வணக்கம் நண்பர்களே. அரசியல் நகர்வுகள் ஆரம்பித்து விட்டன. 2026 தமிழக சட்டசபை தேர்தலை நோக்கிய அரசியல் நகர்வுகள் தொடர்ந்து வேகமாக செல்கிறது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. எந்த வேகத்தை நான் குறிப்பிடுகிறேன்? கட்சிகள் தமிழகத்தில் காலூன்றுவதற்கு தேவையான கட்சிகளும், மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான கட்சிகளும், ஏற்கனவே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற கட்சியும் இப்போது வேகமெடுத்து தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை எடுத்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி எப்போதுமே அரசியலுக்கே உரிய சதுரங்க வேட்டையை ஆரம்பித்து விட்டது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் அடிப்படையில் ஒரு விஷயத்தை கூறுகிறேன். திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்றால், அதாவது பாஜக, மத்தியில் ஆளும் பாஜக திமுகவை பலவீனப்படுத்தி, இது அரசியல் களம் என்பதை விட போர்க்களம் என்றுதான் சொல்ல வேண்டும். போர்க்களத்தில் ஒரு பழமொழி உண்டு. போர்க்களத்தில் இருக்கும் பொழுது உன் வாளினை கூர்மை செய் அல்லது எதிரியின் வாளினை மழுங்கச் செய். ஒன்று உங்களுடைய கையில் இருக்கிற வாளை கூர்மையை வச்சுக்கணும், அப்போ தான் எதிரியை பதமாக்கும். இல்லைன்னா எதிரியினோட வாளினை மழுங்கச் செய். மழுங்கடிச்சிட்டிங்கன்னா அது தாக்குனா கூட உங்களுக்கு வலிக்காது. இதுதான் இதனுடைய அர்த்தம்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அதான் புரியும் நினைக்கிறேன். இப்போது எதிரியினுடைய வாளை மழுங்கச் செய்யும் வேலையை பாஜக செய்வதாக நான் அறிகிறேன். பொதுவெளியில் கிடைக்கும் உறுதிப்படுத்தப்பட செய்தி தான் திரும்பவும் சொல்லிக்கிறேன். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படி என்ன எதிரியினுடைய வாளினை மழுங்கச் செய்கிறது? ஒவ்வொரு அமைச்சர்களையும் அல்லது திமுக நிர்வாகிகளையும் குறிவைத்து வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை என்று அதனுடைய சோதனைகள் ஆரம்பிக்கிறது. அந்த வகையில் இப்போது குறிவைக்கப்பட்டிருப்பவர் அரசகுமார் என்று நினைக்கிறேன். இது எந்த அளவுக்கு உண்மை என்பது எனக்கு தெரியாது. இப்படி அவர் குறிவைக்கப்பட்டிருந்தால் அவருக்கே தெரியாமல் இருக்குமா? இருக்கலாம். ஆனால் திமுகவில் இன்னும் தொடர்ந்து அவருடைய இலக்குகள் அடுத்தடுத்த ஆட்கள் மீது பாய தயாராக இருக்கிறது. யார் யார் மீது என்று நான் பட்டியலிட எனக்கு ஒன்றும் அதிகாரப்பூர்வமான தகவல் வரவில்லை. ஆனால் திமுக பிரமுகர்கள் ஒவ்வொருவராக இலக்கு வைக்கப்படுகிறார்கள். அவர்கள் அனைவருமே கலைஞர் கருணாநிதி அவர்களின் அவர்களோடு கருணாநிதி அவரோடு இணைந்து அரசியல் நடத்தியவர்கள், அதற்கு பின்னால் வந்தவர்கள், இப்போது அடுத்த ஆட்சி வருவதற்கு பணம் செலவழிக்க தயாராக இருப்பவர்களை குறிவைத்து தான் இந்த மத்திய அரசினுடைய இலக்குகள் நிர்ணயிக்கப்படுகிறது. இலக்குகள் ஒவ்வொன்றாக வெளிவரும். முதலில் எனக்கு தெரிந்த ஒரு இலக்கை சொல்கிறேன். அரசகுமார் இவர் நிறைய கல்வி நிறுவனங்கள் நடத்தி வருவதாக நான் அறிகிறேன். வேறு எதுவும் அவர் தொழிலில் பங்குதாராக இருக்கிறாரா, வேறு எதுவும் நிறுவனங்களில் அவர் பங்கெடுத்திருக்கிறாரா, எத்தனை இதெல்லாம் எனக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் அரசியல் களம் சூடு பிடிக்கிறது.
இப்போது ஆட்சியில் இருக்கும் திமுகவை குறிவைத்து இலக்குகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. தொடர்ந்து நம்முடைய சேனல் இந்த சேனல்லேருந்து செய்திகள் வருவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.